இது வரைக்கும் நம்ம சேனல்ல தக்காளி ரசம், மிளகு ரசம், பருப்பு ரசம்னு நிறைய ரசம் வெரைட்டி போட்டிருக்கோம். ஆனா தக்காளியும் பருப்பும் சேர்ந்த மாதிரி ரசம் ரெசிபி போட்டதே கிடையாது. கல்யாண விருந்துல ஹோட்டல்ல சாப்பிட்ற ரசம் மட்டும் செம்ம டேஸ்டா இருக்கும். எனக்கு ரொம்ப நாளா டவுட், எப்படி இவங்க மட்டும் இந்த டேஸ்ட் கொடுக்குறாங்கன்னு. அங்க ஒரு மாஸ்டர் கிட்ட கேட்டு வந்தேன். அதே மாதிரியே உங்களுக்கும் செஞ்சு காமிக்கிறேன். அந்த மாஸ்டர் சொன்ன மாதிரியே வீட்டுல செஞ்சு பார்த்தேன். அச்சசல் அதே டேஸ்ட் வந்துருச்சு. அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணவா?
கல்யாண வீட்டுல பண்ற இந்த பருப்பு தக்காளி ரசம்னாலே ஒரு தனி டேஸ்ட் தாங்க. எக்ஸாக்டா அதே டேஸ்டோட ரொம்ப ஈஸியா வீட்ல எப்படி பண்றதுன்னு பாத்துருவோமா? ஒரு குக்கர்ல ஒரு கைப்பிடி துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு அது கூடவே நாலு தக்காளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துட்டு கூடவே ஒரு சிட்டிகை உப்பு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து குக்கரை மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் போனதும் குக்கர் ஓபன் பண்ணிட்டு ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே கலந்து வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், நாலு பல் பூண்டு சேர்த்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ரசம் வைக்க போற பாத்திரத்துல ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு போட்டு தாளிச்சதும் நாலு காஞ்ச மிளகாய், தட்டி வச்சிருக்க மிளகு சீரகம் பூண்டை சேர்த்துட்டு கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜ்ல மசிச்சு வச்சிருக்க தக்காளி பருப்பை சேர்த்துட்டு கூடவே ரசத்துக்கு தேவையான தண்ணி, தேவையான உப்பு, ரெண்டு ஸ்பூன் சக்தி ரசம் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கை ஃபுல்லா கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு ரசம் ரொம்ப கொதிக்காம லைட்டா நொரக்கட்டி வந்ததும் ஆஃப் பண்ணீங்கன்னா கல்யாண வீட்டு தக்காளி பருப்பு ரசம் ரெடி.
இந்த கல்யாண வீட்டு தக்காளி பருப்பு ரசம் பண்ணிட்டு கூட ஒரு ஆம்லெட், அப்படி இல்லைன்னா மீன் வறுவல் எதுவுமே வேணாங்க. ஒரே ஒரு அப்பளம் மட்டும் பொரிச்சு வச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் வேற லெவலா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.